பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா, அதுவும் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வீடு பார்த்துட்டு இருக்கோங்களா நீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லி ரெசிடென்சியல் ஏரியாவில் பட்ஜெட் கம்மியில சவுத் ஃபேசிங் ரெண்டு பெட்ரூம் உள்ள வீடு, அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். நான் உங்க engineer Karthik, Ritvikasri construction promoters YouTube சேனல்ல இருந்து. சவுத் ஃபேசிங்ல வீடு நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். அந்த வீட்டை தான் நீங்க பாக்குறீங்க. ஆயிரத்தி இருநூறு சதுரடி லேண்ட்ல உங்களுக்கு பிரீமியமான செக்மெண்ட்ல உங்களுக்கு வீடுமே ஒரு தொள்ளாயிரம் சதுரடி Buildup பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்க, சிம்பிள் டிசைன்ல இன்க்ளூடிங் கார் பார்க்கிங்க்கு ஒரு பக்கெட் கேட்டு, உங்களுக்கு ஃப்ரண்ட்ல உங்களுக்கு நடந்து போறதுக்கு தனி ஒரு பேசேஜ் கேட்டுமே ப்ராப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த கேட்டுமே நல்லா பாக்ஸ் செக்ஷன்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் ஒரு பெரிய சைஸ் கார் பார்க்கிங் ஒரு பன்னெண்டுக்கு பதினாலு சைஸ்ல சூப்பரா அமைஞ்சிருக்குங்க. உங்க இந்த வீட்டுக்கு கார் பார்க்கிங்க்கு வெளியிலேயே உங்களுக்கு மேல போற ஸ்டேர் கேஸுமே ப்ராப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. எம்எஸ் இதுல உங்களுக்கு உள்ள போற சேஃப்டி கேட்டு உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்து மேலே ஏறும்போது உங்களுக்கு கிரானைட் டைம்ல உங்களுக்கு சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் டோர், அதாவது டோர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா யூனிக் டிசைன்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு நாலு ஸ்ப்ரேம் வுட்ல நீட்டா பண்ணி கொடுத்து லாக் அண்ட் கீ சூப்பரா போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள வந்து பாருங்க, ஒரு ஹால், ஹாலுமே பதினாலுக்கு பன்னெண்டு, அதாவது பிக் சைஸ்ல ஹால் பண்ணி கொடுத்து உங்களுக்கு எல்லாமே நாலுக்கு ரெண்டு டைல் போட்டு உங்களுக்கு மேல பால் சீலிங்குமே ப்ராப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் டிவி ஷோகேஸோட நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி ஷோகேஸ் நீங்க பார்க்கலாம், யூனிக் டிசைன்ல நீட்டா பண்ணி கொடுத்து அதே நேரத்துல உங்களுக்கு பூஜை ரூமுமே உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேசிங்ல ப்ராப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஹால்ல வெண்டிலேஷன் பர்பஸுக்கு விண்டோவும் ப்ராப்பரா ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கு வாஸ்பர் வாஸ்துபடி south west corner, sorry south east கார்னர்ல உங்களுக்கு அக்னி மூலையில உங்களுக்கு கிச்சன் ப்ராப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸுமே பத்துக்கு பத்து சைஸ்ல உங்களுக்கு உள்ள எல்லாமே modular kitchen, semi modular kitchen சொல்லி ஃபுல்லா எஸ்எஸ்ல உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆஹ் நீங்க அதாவது ஷோகேஸ் வைக்கிறதுக்கு ஷோகேஸ் ஃபுல்லா இருக்கட்டும், ராக் ராக்கா இருக்கட்டும், இங்க திங்ஸ் வைக்கிறதா இருக்கட்டும், ஃபுல்லாவே உங்களுக்கு ப்ராப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டா தெரியும். அதே நேரத்துல உங்களுக்கு சிங்க்குமே நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே இங்க இருந்து நீங்க கிச்சன்ல இருந்து நீங்க குபேர மூலை சொல்ற இடத்துல போனீங்கன்னா உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் சைஸுமே உங்களுக்கு பன்னெண்டுக்கு பத்துங்கிற சைஸ்ல ப்ராப்பரா பண்ணி கொடுத்து வித் கபோர்ட் ஒர்க்கும் நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல இருந்து எல்லாமே உங்களுக்கு வார்ட்ரூப்ல பண்ணி கொடுத்து உங்களுக்கு அட்டாச் டாய்லெட்டுமே ஒரு நாலுக்கு ரெண்டு டைல்ல சாரி அட்டாச் டாய்லெட்டுமே உங்களுக்கு நாலுக்கு ஆறு சைஸ்ல ப்ராப்பரா வெஸ்டர்ன் கிளாசெட் பண்ணி கொடுத்து பிராண்டட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த வீட்டுல செகண்ட் பெட்ரூம் உங்களுக்கு ஆஸ் பர் நார்த் ஈஸ்ட் கார்னர்ல உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நார்த் ஈஸ்ட் கார்னர்ல இந்த பெட்ரூமே உங்களுக்கு பன்னெண்டுக்கு பத்து சைஸ்ல ரெண்டு விண்டோ கொடுத்து வித் வாட்டர் ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா ரூம்லயுமே உங்களுக்கு பால்சீலிங் ஒர்க்ல இருந்து ப்ராப்பரா பண்ணி கொடுத்து எல்லாமே நீட்டா பண்ணியிருக்காங்க. இங்க நீங்க சாப்பிட்டு ஹேண்ட் வாஷ் பண்றதுக்கு முத கொண்டு டேபிள் கவுண்டர் டாப், அதாவது உங்களுக்கு வாஷ் மிஷினுமே நீட்டா பண்ணி கொடுத்து இங்க உங்களுக்கு காமன் டாய்லெட்டுமே பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு உங்களுக்கு வெளில போறதுக்கு உங்களுக்கு இன்னொரு டோருமே கொடுத்து கொல்ல போறதுக்கு உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க வித் சேஃப்டி கேட்டோட. இங்க இந்த இடத்துல நீங்க பாருங்க, பேசேஜ் எந்த அளவுக்கு யூனிக்கா கொடுத்துருக்காங்க. ஈவினிங் டைம்ல இங்க வந்து உட்காரனால உட்காரலாம், இல்ல துணி துவைக்க யூஸ் பண்ணலாம். வாஷிங் வாஷிங் மிஷின் டேப் ஒன்று ப்ரொவைட் பண்ணி போர் லைன் கொடுத்து வீட்டை சுத்தி போறதுக்கு ப்ரொவிஷனுமே சுத்தி ஒரு ரெண்டு அடி ஸ்பேஸுமே கொடுத்து வச்சிருக்காங்க. நீங்க நார்த் சைடா இருக்கட்டும், இல்ல ஈஸ்ட் சைடா இருக்கட்டும், இல்ல வெஸ்ட் சைடா இருக்கட்டும், எல்லா சைடுமே உங்களுக்கு ஸ்பேசிங் கொடுத்து சுத்தி வீடு இருக்கிற ரெசிடென்சியல் ஏரியாவில நம்ம வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டை சுத்தி ஃபுல்லா பாத்தீங்களா, ரெண்டு பெட்ரூம் உள்ள வீடு, சவுத் ஃபேசிங்ல ஆயிரத்தி இருநூறு சதுரடி லேண்ட்ல உங்களுக்கு தொள்ளாயிரம் சதுரடி பில்டப் பண்ண இந்த வீடை பத்தி டீடைல்ஸ் ஸ்கிரீன்ல தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீடு எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஆறு கிலோமீட்டர்ல ஓலையூருங்கிற இடத்துல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இங்க லேண்டோட வேல்யூ அப்ரிசியேஷன் அதிகமா போயிட்டு இருக்குங்க. நீங்க ஃபர்தரா நம்ம சேனல்ல லேண்ட் விஷயமோ வீடு விஷயமோ, இல்ல நான் புதுசா லேண்ட் வாங்கியிருக்கேன், எனக்கு வீடு கட்டணும், இல்ல நான் லேண்ட் பர்ச்சேஸ் பண்ண போறேன் அப்படின்னு நீங்க எதுவா இருந்தாலும் என் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்யூஷன் சொல்றேன். அதே construction சம்பந்தமா இருந்தாலும் புது புதுசா யூனிக் டிசைன்ல என்னென்ன நியூ டெக்னிக் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்றேன். நீங்க பண்ண வேண்டியது ரெகுலரா நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.